முழம் அந்த அளவுக்கு இருந்தா தானே காத்தோட்டம் ஓடிக்கிட்டு இருக்கும், காத்து கிடைக்கும், வெயில் கிடைக்கும். 7 முழம் இருந்தா அது வெயில் ஊற சாஞ்சி விழுவுமே. இப்படி இருந்தா வெயில் விழுவாத, அந்த சுவரே உங்களுக்கு மறைச்சு போடுமே. வெயில் வீடுகளுக்கு படணும், காத்து நம்ம மீது படணும், ஃப்ரீயா மக்கள் நடமாடக்கூடியதாக இருக்கணும். ஒரு பீரோல தூக்கிட்டு வருவோம், ஒரு கட்டில தூக்கிட்டு வர்றதுக்கு உள்ள வழியா இருக்கணும். கட்டில கலட்டி தூக்கிட்டு வர மாதிரி இருந்தா அது ஒரு தெருவாது. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 முழம் இடைவெளி விடணும்லாம் சொன்னது கூட மக்களுக்கு கேடு தரக்கூடாது தான். இது புகாரியில 2473வது ஹதீஸ்ல நீங்கள் பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாம இதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள். ஒரு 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 சஹாபி என்ன பண்றா, ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா இந்த சுண்டி விளையாடுறாரு. சுண்டி விளையாடுனா வழங்கல, கல்லை வச்சுட்டு இப்படி இந்த கிட்டி புல் விளையாடுவாங்கல்ல, இப்படி விளையாடுறது. இதை வந்து பார்த்தோன்னே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க. இதெல்லாம் இது விளையாட்டா, இது சுண்டி விளையாடி என்ன ஏதாவது உடற்பயிற்சி கிடைக்குதா, ஏதாவது குறி வச்சு யாராவது தாக்குவாத முடியுமா, ஒரு எதிரியை கொல்ல இயலுமா, இதை கொண்டு போய் ஒரு வேட்டையாவது ஆட முடியுமா, அப்படி சுட்டுக்குருவியை தட்டி விட்டு கொஞ்சம் பிடிக்க இயலுமா, என்ன வலிமை இதில் இருக்குது? விரல்னால சுண்டக்கூடியதுனால ஏதாவது ஒரு வித்தை விளையாட்டு என்பது என்னவா இருக்கணும், அது ஒரு ஏதாவது ஒரு வலிமை தரக்கூடியதா இருக்கணும். அது விளையாட்டு. ஒரு ஒரு பந்தெறிஞ்சு போல வரும், அது உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது. இப்படி இப்படிங்கிறது என்னப்பா இருக்குது, இது ஒரு விளையாட்டான் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னஹு லா யுசாது பிஹி சைதுன், இதை கொண்டு ஒரு வேட்டையாட முடியாது. ஒரு குருவியை கூட உனக்கு இதை வச்சு தட்டி ஒரு குருவியை எப்படி சுட்டோன்னு காட்டு பார்ப்போம், இப்படி சுண்டி விட்டு நான் குருவியை வேட்டையாடி விட்டேன்னு சொல்ல முடியுமா? ஒரு சுட்டு குருவியை அடிக்க கூட அந்த சக்தி பத்தாது. இந்த கல்லு போய் மேல போய் பட்டா கூட குருவி கீழே விழுவாது. நீ இது வேகமா அடிக்கக்கூடிய அந்த கல்லு முதல்ல குருவியாத்து படாது, பட்டுட்டா கூட அந்த குருவி கீழே விழுந்து நீ பிடிச்சிட்டு வந்துட முடியுமா? யூஸ்லெஸ், 10 காசு புண்ணியம் இல்லை, இது விளையாட்டான்னு கேட்கறாங்க. அதே நேரத்தில் வந்து எதிரிகள் சண்டைக்கு வர்றான், இதை கத்துக்கிட்டு நாளைக்கு யுத்தம் வந்தவன அப்படி இப்படின்னா எதிரிகளை போட்டு போயிருவான் அவன், அதுக்காக பயன்படுமா? ஒரு ஈட்டி எறிஞ்சு பளவு, துப்பாக்கி சுட்டு பளவு, ஒரு சிலம்பாட்டம் பளவு, ஒரு கலவரம் போக்குவரத்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டி வந்தா அதுகள் விளையாட்டு. அது ஓடி பளவு, ஆடி பளவு, குதிச்சு பளவு, இதுகளெல்லாம் விளையாட்டுன்னு சொல்லலாம். இது ஒரு விளையாட்டா? இதுல என்னமா நன்மை இருக்குதா? ஆனா என்ன செய்யும், சில நேரத்தில் நீ சொல்றதுனால பல்லு போகும், இல்லாட்டி கண்ணு போகும், இதான் நடக்கும். இவன் கண்ணிலையாவது பட்டா கண்ணு போயிடும். வேட்டை தான் ஆடாத விட கண்ணு ரொம்ப மென்மையான ஒரு பொருள், அதுல பட்டா என்ன ஆயிரும், கண்ணுக்கு டேமேஜ் ஆயிரும். இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி எதுக்கு இது சொல்றாங்க? ஒரு மனிதன் வந்து விளையாட்டுங்கிற பேர்ல கூட அடுத்தவன் இடைஞ்சல் பண்ணாரு, இதெல்லாம் விளையாட்டு கிடையாது. அடுத்தவருக்கு இடைஞ்சல் பண்ணாத வகையில் உன்னுடைய விளையாட்டுகளை அமைத்துக் கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புகாரில் 5479, 6620 ஆகிய ஹதீஸ்கள்ல பார்க்கலாம். அதே மாதிரி இதாவது பிரச்சனை இல்லை. இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து இந்த புகைப்பிடித்தல் பழக்கம், தண்ணி அடிச்சுட்டு வர்ற பழக்கம், அவன் போதையா இருந்தா தொலைஞ்சிட்டு போனான், அவனுக்கு அல்லாவுக்குள்ள விஷயம். அதே நேரத்தில் அவன் பக்கத்துல ஒருத்தன் நிக்க முடியுதா? வாடை குடலை புடுங்குற மாதிரி இருக்கிறது. அது மாதிரி வந்து புகை பிடித்துட்டு வரக்கூடியவங்கள்ட்ட வரக்கூடிய வாடை அடுத்தவர்களுக்கு என்ன செய்யுது, வெறுப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த இடங்கள் நீ பண்ணக்கூடாது.
அது வந்து புகைக்கு சொல்லல, புகை வந்து கேடு. மார்க்கத்தில் ஹலாலாக்கப்பட்ட விஷயத்தில் கூட அதுல சில வாடை வரக்கூடியது இருக்கத்தான் செய்கிறது. அதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அந்த வாடை போன பிறகுதான் நீங்க வெளியே வரணும். எதை சொல்றாங்க? மண் அக்கல மின் ஹாதிஹி ஷஜரா, இந்த பூண்டு இருக்குல்ல, வெங்காயம் பூண்டு, இதை யாராவது சாப்பிட்டு விட்டாரேயானால் பலா எக்குர் பண்ண மஸ்ஜிதனா, மஸ்ஜிதுக்கெல்லாம் வர வேண்டாம், சில கடத்தருவுக்கு வர வேண்டாம்னு இருக்கிறது. அப்ப மஸ்ஜிதுக்கு வர வேண்டாம்னு ஏன் சொல்றாங்க? அந்த வாடையை போக்குற வரைக்கும் வர வேண்டாம்னு ஒரு அறிவிப்புல இருக்கிறது. அல்லது சமைத்து விட்டு, பச்சை வெங்காயம் சாப்பிட்டா தான் வாடை வரும், வெங்காயத்தை சமைச்சு சாப்பிட்டா வெங்காயத்தை வாடை வராது. அல்லது அதை சமைத்து வாடை போற அளவுக்கு ஆக்கி விட்டு சாப்பிட்டோம்னா வாங்க, அந்த வாடை வந்து கொண்டிருக்கிற இடத்துல நீங்க வரக்கூடாது. ஏன்? இதனால என்ன அடுத்தவனுக்கு இடைஞ்ச என்ன இடைஞ்ச தலை போயிருமா? இது இப்ப நீங்க வாடை வந்தனால செத்து போயிருவான் அவன்? ஒண்ணும் கிடையாது. மனசுக்கு ஒரு அறிவிப்பு அது கூட கொடுக்காத. நம்ம ஒரு துர்வாடையோட போனோம்னு சொன்னா அடுத்தவனுக்கு இது உடல் ரீதியா பிசிக்கலா எதுவும் பாதிக்குமா? ஒண்ணும் பாதிக்காது. அவனுக்கு மனசு கொஞ்சம் என்னடா இவன் நிக்கிறான் இப்படி அந்த சங்கடம் கூட உன்னால வேணாம். ஒரு முஸ்லீம்னால உன்னிடமிருந்து வருகிற வாடை அவனுக்கு வெறுப்பு ஏற்படுத்தக்கூடாது. அது ஹலாலான விஷயத்துல. வெங்காயம் என்ன ஹராமா? பூண்டு ஹராமா? மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதா? அனுமதிக்கப்பட்டதில் கூட ஒரு மாதிரியான மீன் சாப்பிடுறோம். சில மீனுக்கு ஒரு மாதிரியான அந்த வெடுக்குமாங்கல்ல, இந்த கவிச்சம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வாடை வரும். நம்ம வாட்டு தின்ட்டு வந்துடக்கூடாது. ஏன் பக்கத்துல உள்ளவங்க என்னடா ஒரு மாதிரியா வாடை, அவனு திங்க தான் செய்வான். ஆனா அடுத்தவன் வருமானம் அவனுக்கு பிடிக்காது, அவனுக்கு தான் அவனும் வீட்டுல மீனை திங்க தான் செய்வான். ஆனா அந்த வாடை வந்து அடுத்தவன் இருந்து வரக்கூடிய நேரத்துல மனுஷனுக்கு என்ன செய்யும், என்னடா இவன்பா. அப்ப என்ன செய்யணும், பவுடர் கூட ஒரு மாதிரியா பூசிக்கிட்டு அந்த வாடகை போற மாதிரி அதை நல்லா கழுவி போட்டு அதை கொஞ்ச நேரம் இருந்து விட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வீட்டுல இருந்தா கொஞ்ச நேரத்துல அது போயிடும். அல்ல பவுடர் கூட போட்டா அது போயிடும். இந்த நாள் இதையெல்லாம ஒரு மனுஷமா சொல்ல முடியும்? இதெல்லாம் சில பேர் தாய் தந்தையர்கள் ஒரு பிள்ளைக்கு அறிவுரை மாதிரி சொல்லுவாங்களே தவிர ஒரு ஆன்மீகத்தில் ஒரு மதத்துல இதெல்லாம சொல்லித்தர முடியும் சொல்றாங்க. ஏன் நம்மால் இடைஞ்சல் வரக்கூடாது. அப்ப இதுக்கே இப்படின்னா புகை அடிக்கிறது என்னன்னு பாத்துக்கிறோங்க. இதுக்கே இப்படி இருக்கிறது. அப்ப இது ஹலால், புகைங்கிறது ஹராம், எல்லா விதமான கேடும் தரக்கூடியது. அதை அடிச்சுட்டு வந்து நம்ம பாட்டு சபைக்கு போறோம், பக்கத்துல போறோம், நம்மள்ட்ட இருந்து வரக்கூடிய வாடையினால மனைவிக்கு கேடு, பிள்ளைகளுக்கு கேடு, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கேடு. அந்த புகையை எடுத்து வாடை அப்படின்னு சொன்னா விடுறான் உள்ளகே, உசு உசுன்னு வீட்டுல இழுத்து விடுறான். அந்த புகையை சுவாசிச்சா எவ்வளவு பேருக்கு கேடு இருக்கிறது. அதெல்லாம் வந்து இதையே சொல்லுதுன்னா அது எப்படி நீ எடுத்துக்கிறணும். அப்ப இந்த வெங்காயம் பூண்டு பச்சையா சாப்பிட்டவர்கள் வந்து பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதுங்கிற ஹதீஸ் வந்து புகாரியில 853, 854, 856 ஆகிய ஹதீஸ்ல பார்க்கிறோம். ஒரு ஆள் ஈட்டியை கொண்டு வர்றாரு பள்ளிவாசல்ல வந்துகிட்டு இருக்கும்போது கடத்தருவுல ஒரு அறிவிப்புல வருது. ஈட்டியை கொண்டு வரும்போது ஈட்டி இப்படி பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. ஈட்டி இருந்தா இப்படி கொண்டு வர்றாரு ஈட்டியை. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இப்படி பிடிச்சிட்டு வா.
இப்படி பிடிச்சிட்டு வராத, யார் மேல குத்திர என்ன செய்யறது, இப்படி பிடி தலகுப்புற புடி. அப்ப ஈட்டியை கையில வச்சுக்கிட்டு போகக்கூடியவர் எப்படி கொண்டு போகணும்? ஈட்டியை நிமித்தி பிடிச்சிட்டு போகாம இப்படி பிடிச்சிட்டு போகாம, சில பேர் சைக்கிள்ல வச்சிருப்பான் ஜாமான், சைக்கிளை கணக்கு பண்ணி நம்ம போவோம். சைக்கிள் இவ்வளவு அகலம் தான் தேவை, அவன் இவ்வளவு இழுத்து வச்சிருப்பாங்க. சைக்கிள்ல பின்னாடி வைக்கிற ஜாமா இவ்வளவு பெரிய நீளமா வச்சிருந்தான்னு சொன்னா எத்தனை பேரை இடிக்கும். இதை கணக்கு பண்ணிட்டா ஒருத்தன் வருவான். அப்ப இதெல்லாம் கவனிக்கணும். நம்ம கொண்டு போற அந்த சாமான் அடுத்தவரை இடிச்சிடக்கூடாது. அப்ப அந்த மாதிரி அம்பு வச்சிருக்க ஈட்டி வச்சிட்டு இருக்கும்போது தலகுப்புற பிடிச்சு கொண்டு போய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில 451, 452, 7073 அதெல்லாம் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சாபத்திற்கு உரிய அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்று தரக்கூடிய ரெண்டு காரியம் இருக்கிறது, அதை விட்டு விலகிக்கிறங்க அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் இருக்கிறாங்க, அது என்ன அது சாபத்துக்குரிய பெரிய பயங்கரமான விஷயமா இருக்கும் போல இருக்க அப்படின்னு கேட்டா, நம்ம இந்திய சமாச்சாரம் அது. என்ன சமாச்சாரம்? பஸ்ல ரோட்ல பூரா பார்த்து பாருங்க. ரோடுங்கிறது பிரயாணம் பண்றதுக்குரியது. ரோட்ல என்ன செய்வான்? காலையில பாத்தீங்கன்னா ரோட்ல வரிசையா உட்காந்துருப்பான். எதுக்கு 4 மணி 5 மணிக்கு பாத்தீங்கன்னா பாத்ரூம் போறதுங்க. அது இந்தியாவுல உலகத்துல எங்கேயும் பார்க்க இயலாது. நம்ம நாட்டுல மட்டும்தான் ரோட்ல வெளிக்கு போற கூத்து இங்கதான் நடக்குது. அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆக சாபத்துக்கு அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரியவன் யார் என்று கேட்டால், அல்லதி எத்தஹல்லா ஃபீ தரீகின் நாஸ், மக்கள் நடமாடுகிற மக்கள் நடக்கிற பாதையில மலங்கழிக்கிறானே அவனும், அவு ஃபீ லில்லிஹிம், அவர்கள் நிழல் பெறுவதற்குரிய இடம் இருக்கிறது, மரத்துக்கடியில் போய் உட்கார்ந்து வந்துடுறது. அந்த மரத்துல உட்கார்ந்து காத்த இளைப்பாறுவதற்காக அந்த இடத்தை வச்சிருப்பாங்க. நிழல் கூட வச்சிருப்பான், பஸ் ஸ்டாப்ல கூட போட்டு வச்சிருப்பான். காத்துல போய் அங்க போய் மலம் கழிச்சிட்டு வந்து அது மக்கள் நிழல் போடுறதுக்குள்ள இடம் தானே, மெரினாவில் போய் பண்ணிட்டு வரலாமா? அதுல எத்தனை பேர் நாளைக்கு போய் உட்காருவான். அது மக்கள் போய் ஒதுங்குகிற இடம், ஓய்வெடுக்கிற இடமாக இருக்குமே ஆனால், நடமாடுகிற பாதையா இருக்குமே ஆனால், அதுல போய் ஒருத்தன் மலங்கழித்தால் அவன் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய, ரெண்டுமே சாபத்துக்குரியது. பாதையிலையும் மலங்கழிக்க கூடாது, நிழலுக்காக மக்கள் ஒதுங்குற இடத்திலையும் மலங்கழிக்க கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது முஸ்லீம்ல 269 ஹதீஸ்ல இருக்கிறது. இதெல்லாம் நம்மால் எந்த இடைஞ்சலும் வரக்கூடாது என்பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய கூடுதலான அக்கறை. இவ்வளவு அக்கறை உலகத்தில் எந்த மார்க்கமும் காட்டினதில்லை. இதை ஒரு வணக்கமாக எந்த மார்க்கமும் சொன்னதில்லை. சொர்க்கத்துக்கு போவதற்குரிய வழிமுறை என்று எந்த மார்க்கமும் சொன்னதில்லை. அப்படி நம்மளை அப்படி பக்குவப்படுத்தி பண்படுத்துது. நம்ம இஸ்லாத்தை ஒரு தப்பா தொப்பி போடுறது ஜிப்பா போடுறது அப்படி சின்ன வட்டத்தில் வச்சதுனால நமக்கு தெரியல. உள்ள நுழைஞ்சு பார்த்தா இப்படி ஒரு மார்க்கத்தில் இருப்பதற்காக வேண்டி நெஞ்ச நிமித்தி நம்ம என்ன செய்யலாம், பெருமைப்படலாம். மறுமையில வெற்றி ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும், உலகத்துல நீ வெற்றி பெறலாம். சுத்தம், சுகாதாரம், நாகரிகம், பண்பாடு, சண்டை சச்சரவு இல்லாம எவ்வளவு நன்மைகள் இந்த உலகத்தில் நம்ம வாரி கொள்ளையடிச்சு கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம். இது போக நம்மால் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யணும் என்பதை எந்த அளவுக்கு மார்க்கம் வலியுறுத்தி இருக்கிறது என்ற விஷயங்களையும், இன்னும் எதையெல்லாம் தனித்து விளங்குகிறது என்பதையும் இன்ஷா அல்லாஹ்.